Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் அருமையான சுவையில் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நான் ஸ்லைஸ் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும். அப்புறம் மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தக்காளி வந்து மசிய வதங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், இது கலருக்காக. பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். இது வந்து உருளைக்கிழங்கு இன்றைக்கி மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக விட்டு மசிச்சு எடுத்துருக்கிறேன். அதையும் அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. இல்லைன்னா அந்த எண்ணெய்லாம் அந்த மசாலாவிலேருந்து பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்பவும் அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கோகிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.